ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், cricket இல் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வளர்ந்து வரக்கூடிய யங்ஸ்டர்ஸ் நிறைய பேரில் ரிங்கு சிங்குக்கு பல ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஆதரவு வந்து தெரிவிச்சிட்ருக்காங்க. இப்போதைக்கு வந்து அவருடைய IPL சம்பளம் 55 லட்சம் ரூபாய். இன்னொரு புறம் வந்து அவர் வந்து BCCI சம்பள பட்டியலில் சி பிரிவில் இடம் பிடிச்சிருக்காரு. அதன் மூலமாக அவருக்கு வந்து 1 கோடி ரூபாய் வந்து சம்பளம் கிடைக்கும். இன்னும் ஓரிரு வருஷங்களில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு சம்பளமும் பல மடங்கு உயரும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா தொடர்ந்து கஷ்டப்பட்ட ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்து Rinku Singh தொடர்ந்து அவருடைய பெஸ்ட்டை வந்து கொடுத்து வந்துட்டுருக்காரு. தனக்கு கிடைச்ச ஒரு ஒரு வாய்ப்பையுமே மிஸ் பண்ணாமல் Rinku Singh ரொம்ப சரியாக வந்து பயன்படுத்தி வந்துட்டுருக்காரு. இந்த நடக்க போகிற IPL தொடரில் வந்து Rinku Singh ஒரு KKR அணிக்கு வந்து ஒரு கேம் சேஞ்சராக இருப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில் IPL 2024வது சீசனுக்காக Rinku Singh வந்து பயிற்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. வலைப்பயிற்சியில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பல சிக்ஸர்களை வந்து Rinku Singh வந்து பறக்க விட்டுருக்காரு. அது வந்து வேகப்பந்து வீச்சாளராக இருக்கட்டும், சுழல் பந்து வீச்சாளராக இருக்கட்டும், யார் பவுலிங் போட்டாலும் சிக்ஸர்களை வந்து பறக்க விட்டுருக்காரு. அந்த வகையில் போன சீசனில் இருந்த அதே ஃபார்மை இந்த சீசனில் வந்து Rinku Singh வந்து கண்டினியூ பண்ணுறாரு. கௌதம் கம்பீர் வேற திரும்ப KKRக்கு வந்து வந்திருக்காரு. அதனால் வந்து இந்த மாதிரி KKR cup வாங்குவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. நன்றி.